பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1695வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 11வது மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை அன்று இந்த காலை மன்னா செய்தி மூலமாய் சந்திக்க தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அதோடு மாத்திரமல்ல, தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தேவன் நிச்சயமாய் இந்த காலை மன்னாவில் வருகிற ஒரு வார்த்தையின் வழியாய் ஒவ்வொரு நபரோடும் இடைபடுவார் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை வெளியிடுகிறோம். தொடர்ந்து கேளுங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரிகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய சுகத்துக்காக, பலத்துக்காக, இன்னும் கர்த்தர் அவர்களை வல்லமையாய் பயன்படுத்த எல்லா ஊழியக்காரிகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. குறிப்பாக உங்களுடைய பாஸ்டர்மார்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, தேவன் அவர்களை பயன்படுத்த. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனம். புரோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து உபதேசம் பண்ணி தேவனிடத்துக்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இன்றைக்கு 11வது மாதம் 20ஆம் தேதி. இந்த 20ஆம் தேதி இன்றைக்கு அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரத்தில் 20ம் 21 வசனங்களும் என்ன சொல்கிறது அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுல இருக்கிற மூப்பரை வரவழைத்து அவர் சொல்லுகிறார், புரோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்காமல் வீடுகள் தோறும் பிரசங்கம் பண்ணி உபதேசம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட புரோஜனமானவைகளை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுகிறவர்களாய், பிரசங்கம் பண்ணுறவர்களாய், உபதேசம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு பிரசங்கம் பண்ணுறோம், உபதேசம் பண்ணுறோன்னா நம்ம அதை வாழ்க்கையில் கடைபிடிக்காமல் மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது.
இன்னைக்கு அநேக பிரசங்கம் பண்ணுறவங்களை எடுத்துக்கொண்டா முக்கியமானவைகளை மறைத்து வைப்பார்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களை எடுத்துக்கொண்டா முக்கியமான காரியத்தை சொல்லி கொடுக்க மாட்டாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு வியாபாரம் பண்ணுகிற ஒரு நபர் இருந்தார். அவருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒரு நபர் இருந்தார். அந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கிற அந்த நபரை பார்த்து சொன்னேன், நீங்கள் இதெல்லாம் படித்து வச்சுக்கிட வேண்டியதானே அப்படின்னு. அவர் சொன்னார், முக்கியமான காரியத்தை என்னுடைய ஓனர் செய்யும்போது என்னை வெளியே அனுப்பிடுவார், நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சு வச்சுருவார், எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அப்போது சில விஷயத்தை சில மக்கள் சொல்ல மாட்டாங்க முக்கியமானதை. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறாருன்னா, புரோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்கல அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் வீடுகள் தோறும் நான் உபதேசம் பண்ணி பிரசங்கம் பண்ணினேன் அப்படிங்கிறாரு. இன்றைக்கும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற யாராக இருந்தாலும் சரி, புரோஜனமான பிரசங்கத்தை உபதேசத்தை மறைச்சே வைக்கக்கூடாது. அது வீடாக இருந்தாலும் சரிதான், சபையாக இருந்தாலும் சரிதான், எந்த இடமா இருந்தாலும் சரிதான், அதை நம்ம கண்டிப்பாக சொல்லியே ஆக வேண்டும். அந்த புரோஜனமானது என்ன சொல்லி 21 வசனத்தில் சொல்கிறாரு, தேவனிடத்துக்கு மனம் திரும்புவதை குறித்தும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் நான் யூதருக்கும் கிரேக்கருக்கும் சாட்சியாக அறிவித்தேன் அப்படிங்கிறார். இந்த யூதர் கிரேக்கர் எடுத்துக்கொண்டா சில விஷயத்தை நம்ப மாட்டாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இவர் என்ன செய்யிருக்கிறார் அப்படின்னா, இயேசுவிடம் மனம் திரும்புவதை குறித்து அவர் பிரசங்கம் பண்ணியிருக்கிறார். கிறிஸ்துவை விசுவாசிக்கணும்னு சொல்லி பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு. வேதம் சொல்கிறது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாக பிரசங்கம் பண்ணணுமா. கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற நாம் மனம் திரும்புவதை குறித்து பிரசங்கம் பண்ண வேண்டும், விசுவாசிப்பதை குறித்து பிரசங்கம் பண்ண வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த ஜனங்களும் சத்தியத்தை அறிவார்கள். இயேசுவே கிறிஸ்து என்று அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்தது போல நீங்களும் நானும் இந்த கடைசி காலகட்டத்தில் மனம் திரும்புதலை குறித்தும், அது மாத்திரமல்ல கிறிஸ்துவை விசுவாசிப்பதை குறித்தும் பிரசங்கம் பண்ணியே ஆக வேண்டும். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, நான் புரோஜனமானவர்களை ஒன்றையும் மறைத்து வைக்கல அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? மறைத்து வச்சுக்கிட்டே இருக்கிறோமா? இல்லைன்னா நல்ல விஷயங்களை பிரசங்கத்தை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்கிறோமா? ஒரு நபராக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நபராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து கொண்டு அதுக்கு கீழ்ப்படிந்து நாம் பிரசங்கம் பண்ண வேண்டும், உபதேசம் பண்ண வேண்டும். நாம் ஒரு சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல், நாம் ஒரு உபதேசத்துக்கு கீழ்ப்படியாமல் மற்றவங்களுக்கு சொல்லும்போது அது அந்த நேரத்தில் ஒரு எஃபெக்ட் போல் இருக்கும். ஆனால் போக போக அது எஃபெக்டாக இருக்காது. நம்ம கீழ்ப்படிந்து நம்ம அதை உபதேசிக்கும் போது, பிரசங்கிக்கும் போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். அதே போல் அவர் சொல்கிறாரு, நான் மிகுந்த கண்ணீரோடும் வெகு மன தாழ்மையோடும் யூதர் எனக்கு செய்த தீமையான யோசனைகளிலும் எனக்கு நேரிட்ட சோதனைகளிலும் நான் கர்த்தரை சேவித்தேன் அப்படி சொல்கிறார். கர்த்தரை சேவிக்கும் போது சந்தோஷம்லாம் நமக்கு சில நேரங்களில் வரும், சந்தோஷம் இல்லாமையும் போகும், சில தீமையான யோசனைகளும் நடக்கும், கண்ணீரின் பாதையும் நமக்கு வரும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை சேவிக்கிறவங்களாக இருக்கணும். யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாரோம் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் மற்றவங்களெல்லாம் பார்த்தா நம்ம கீழே விழுந்துருவோம். ஆனால் கிறிஸ்து இயேசுவை கவனித்து பார்த்தால் அவருக்காக ஓடிக்கிட்டே இருப்போம். எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். புரோஜனமானவைகளில் ஒன்றையும் நான் மறைத்து வைக்க மாட்டேன். எல்லாவற்றையும், வீடுகளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நபராக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு நபராக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பிரசங்கம் பண்ணுவேன், உபதேசிப்பேன், இயேசுவை குறித்து பேசுவேன் என்று சொல்லி தீர்மானிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்கிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். நிச்சயம் உங்களை கனம் பண்ணுவார். நீங்கள் மற்றவங்களுக்கு புரோஜனமானவைகளை சொல்ல சொல்ல உங்களை கர்த்தர் புரோஜனமாய் கர்த்தர் மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கற்றுக்கொண்ட சத்தியங்களை ஒன்றையும் மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. மனம் திரும்புதல், அட விசுவாசிப்பதை குறித்து அதிகமாக எடுத்துரைக்க உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு எவ்வளவு சோதனை, பிரச்சனைகள், தீமையான காரியங்கள் நடந்தாலும் நாங்கள் உம்மையே சேவிக்க உதவி செய்வீராக. குறிப்பாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியக்காரர்களுக்காக அவங்க துணைவியாருக்க ஜெபிக்கிறோம். வேண்டிய சுகம், பலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறோம். விசேஷமான இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவன் பூட்ட மாட்டான் என்ற வார்த்தை உரித்தாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பல ஆசீர்வாதமான வாசல்கள் திறக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன். சரீர பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதமான சுகத்தை கட்டளையிடுவீராக.
எங்களோடு கூட இந்த நாள் முழுதும் இருப்பீராக. இயேசு மூல ஜெபங்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.